அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது உங்களோட ஒளியின் ஓசை யூடியூப் சேனல். நான் உங்கள் தேவிகா சுகுமாரன். இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான டாபிக்கை பத்தி பேச போறோம். இன்றைக்கு உங்களுக்கான கேள்வி என்னன்னா, யூனிவர்ஸ் உங்களை தயார் செய்ய சொல்வது என்ன? What is the universe preparing you for? உங்களுக்காக நான் எடுத்த 4 சக்தி வாய்ந்த கார்டுகள் இதோ. Queen of Cups, Two of Swords reversed, the High Priestess, bottom கார்டா த எம்பரஸ் எனர்ஜி. இந்த கார்டுகள்ல என்ன சொல்றாங்க, உங்களுடைய மனநிலை என்னன்னு பாத்துடலாம். இங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நம்ம வியூவர்ஸ்ல நிறைய பேர் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கீங்க. அதத்தான் இந்த டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் ரிவர்ஸ்ட் தெளிவா காட்டுது. நீங்க இதுவரைக்கும் ஒரு முடிவை எடுக்க முடியாம, வேண்டாம் நம்ம கண்ணை மூடிக்கிட்டு இருந்துடலாம், இந்த பிரச்சனையை இப்போதைக்கு பார்க்க வேண்டாம்னு சொல்லி ஒரு நிழல் உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ நீங்க அந்த தடுமாற்றத்தை உடைச்சி வெளியே வர தயாராயிட்டீங்க. போதும் இந்த குழப்பம், ஒரு முடிவை எடுத்தே ஆகணுங்கிற மனநிலையில இருக்கீங்க. நிதர்சனமான உண்மையை சந்திக்க நீங்க தயாரா இருக்கீங்க. யூனிவர்ஸ் உங்களை தயார் செய்ய சொல்வது என்னன்னா, யூனிவர்ஸ் உங்களை எந்தெந்த விஷயங்களுக்காக தயார்படுத்துது ஒவ்வொரு கார்டா பார்க்கலாம் வாங்க. முதல் கார்டா குயின் ஆஃப் கப்ஸ். அதாவது யூனிவர்ஸ் உங்களை உணர்வு பூர்வமான ஒரு தலைவராக உயர தயார் செய்கிறது. மத்தவங்க கிட்ட அன்போடும் பரிவோடும் எப்படி பேசுறது, எப்படி நடந்துக்கிறதுன்னு கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளுணர்வு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. மற்றவர்களுடைய உணர்வுகளை மதித்து அதே சமயம் உங்களுக்கான எல்லைகளை வகுத்து ஒரு ராணியை போல நிதானமா செயல்பட யூனிவர்ஸ் உங்களை தயார் செய்கிறது. இரண்டாவது, தயக்கத்தை உடைக்க டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் ரிவர்ஸ்ட். நீங்க இவ்வளவு நாள் தள்ளி போட்ட அந்த முக்கியமான முடிவை எடுக்க யூனிவர்ஸ் உங்களை தயார் செய்கிறது. இனிமே கண்மூடித்தனமா இருக்க முடியாது. நீங்க தைரியமாக அந்த முடிவை அறிவிக்க அல்லது அந்த பிரச்சனையை நேருக்கு நேர் சந்திக்க தயாராகணும். குழப்பம் விலகி தெளிவு பிறக்க போகுது. இந்த தெளிவை ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை நீங்க தான் தொடங்கணும். உள்ளுணர்வை நம்புறதுக்காக மூணாவதா த ஹை பிரீஸ்டஸ் எனர்ஜி வந்திருக்கு. இதுதான் மிக முக்கியமான கார்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகும் அற்புதங்களை உணர நீங்க உங்க மனசு சொல்றதை கேட்க தயாராகணும். யூனிவர்ஸ் ரகசியங்கள் உங்க ஆழ் மனசுல இருக்கு. தியானம், அமைதியான சூழல், உங்களுக்கான தனி நேரம், இதையெல்லாம் அதிகப்படுத்துங்க. வெளி உலகத்தின் சத்தங்களை குறைச்சிக்கிட்டு உங்களுடைய உள்ளுணர்வின் குரலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லா பதில்களும் உங்களுக்குள்ளேதான் இருக்குன்னு யூனிவர்ஸ் சொல்றாங்க.
நான்காவதா பாட்டம் கார்டு தி எம்ப்ரஸ். இந்த ரீடிங்னுடைய அஸ்திவாரமே இந்த எம்ப்ரஸ் கார்டு தான். யூனிவர்ஸ் உங்களை ஒரு அற்புதமான புதிய படைப்பிற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்க எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு குழந்தை, இல்லைன்னா ஒரு பிசினஸ், ஒரு புதிய உறவு அல்லது கலைப்படைப்பாக கூட இருக்கலாம். அதற்கான சூழல் இப்போ அமைய போகுது. உங்க சூழலை, உங்களை சுற்றியுள்ள நபர்களை நிறைய அன்போடும் செழுமையோடும் பார்க்க தயாராகுங்கள். நீங்க கொடுக்கிற அன்பு 100 மடங்கா உங்களுக்கு திரும்பி வரும். சுருக்கமா சொல்ல போனா யூனிவர்ஸ் உங்களை தயார் செய்வது இதுதான். உன் மனதின் குழப்பங்களை உதறிவிட்டு உன் உள்ளுணர்வின் ஒளியை பற்றி கொண்டு நீ விரும்பும் அழகான வாழ்க்கையை படைக்க தயாராகு. இது ஒரு அற்புதமான கட்டம். இந்த மாற்றத்தை பயமில்லாம சந்திக்கணும். மொத்தத்துல இந்த ரீடிங் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, உங்க மனசுல ஓடுற விஷயங்களை கமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய சூப்பரான டாபிக்ஸ், பவர்ஃபுல்லான ரீடிங்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்க லைஃப நீங்க கிரியேட் பண்ண ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.